ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, பீச்சில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக வெலை மீன் வாங்கிட்டு வந்தேங்க. அதை தான் கழுவி சுத்தம் பண்ணி குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த வெலை மீனை குழம்பு செய்கிறதுக்காண்டி அரை கிலோ அளவுக்கு மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நான் குழம்பு தூளில் ஏற்கனவே மிளகு சீரகம் வெந்தயம் எல்லாமே போட்டிருப்பேன். இருந்தாலும் இது கொஞ்சம் வாசம் அதிகமாகும். மிளகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மீன் குழம்புக்கு நல்ல வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வசங்கிறதுக்கு சீக்கிரம் அப்போ தான் வதங்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், நல்ல வாசமாக இருக்கும். மீன் குழம்பு ஒன்றும் உப்பு, புளிப்பு, உரைப்பு இந்த மூணும் சுல்லுன்னு இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எந்த மீனில் குழம்பு வச்சாலும். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கேன், நல்லா காரமாக இருக்கும். நான் குழம்பு தூளில் மிளகாத்தூள் மட்டும் சேர்க்கலை. இப்போ குழம்பு மல்லித்தூள் இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே அரை கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் போடும்போது குழம்பு என்ன அதிகமாகவும் ஆகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கிடுவோம். பச்சை வாசனை போட்டோம். மசாலா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கிட்டேன், ஒரு கால் கப் அளவுக்கு. இது நம்ம தேங்காவை வதக்கிட்டு கூட மசாலாவை போட்டிருக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்து வந்துடுவோம். நல்லா மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இது இட்லி கூட தொட்டு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இனிமேல் வெலை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் மீன் குழம்புக்கு நல்ல வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நாலு வெள்ளை பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் ஒரு மூணு சின்ன வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்குவோம். மிக்சி அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். லேசாக கிளறி விட்டுக்கிடுவோம். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிடுவோம். குழம்பு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை ஒவ்வொரு துண்டாக எடுத்து போட்டுக்கலாம். பெரிய மீன்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் போட்டுக்கிட்டேன். இதே சின்ன மீனாக இருந்தால் குழம்பு இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டால் போதும். இது கொஞ்சம் சீக்கிரம் போட்டால் தான் மசாலா நல்லா பிடிச்சி வரும். குழம்புக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வெங்காயம்லாம் வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். வீட்டில் விளைஞ்ச மாங்காய் தான். இதில் ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டுக்கிறேன். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாயை லேசாக கீரி சேர்த்து வாசமாக இருக்கும். லேசாக இப்படி கலக்கிட்டுணும், ரொம்ப கலக்கக்கூடாது. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்புலலாம் பாருங்கள் எண்ணெய் தெளிஞ்சு மேலே வருது. இப்போ நல்லா கருவேப்பிலெல்லாம் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செக்கு நல்லெண்ணெய் எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கோங்க, தாராளமே ஊற்றிக்கலாம், நல்லது. இனிமேல் குழம்பு சாப்பிட ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த மீன் குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.